வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் கடக ராசிக்கு ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்கிற அஷ்டமச்சனியில மிகப்பெரிய கஷ்டத்தையும் சொல்ல முடியாத ஒரு வேதனையும் எல்லா விஷயத்திலையுமே ஒரு நெருக்கடியை சந்திச்சுட்டு இருக்கிற கடக ராசிக்கு தான் ஒரு அருமையான நாள். கடவுள் உங்களை நேரடியா சந்திக்கிற நாள்னு கூட நீங்க இந்த நாள் எடுத்துக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு நாள். அஷ்டமச்சனியின் தாக்கமும் அஷ்டமச்சனியுடைய பிரச்சனைகளும் உங்களுக்கு நீங்க போகுது. அஷ்டமச்சனி எதனால ஏற்படுதுன்னா, ஒரு ராசிக்கு 8ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கும் பொழுது அந்த ராசிக்கு அது அஷ்டமச்சனி காலம். அப்படிப்பட்ட சனி பகவான் 8ஆம் இடத்திலிருந்து என்னென்ன விஷயங்கள்ல உங்களுக்கு நெருக்கடியை கொடுத்தாரோ அதிலிருந்து எல்லாம் நீங்க விடுதலை பெற்று விடலாம். அதுலெல்லாம் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அந்த விஷயங்கள்ல இருந்த சிக்கல் விலகிடும். இதையெல்லாம் சரி செஞ்சுக்கிறதுக்கு கடவுள் உங்களுக்கு ஒதுக்கி கொடுத்த ஒரு உன்னத நாள், ஒரு சிறப்பு வாய்ந்த நாள், ஒரு சக்தி வாய்ந்த நாள்ங்கிறது வர சனிக்கிழமை, அதாவது நவம்பர் 23ஆம் தேதி கார்த்திகை மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமையில் வரக்கூடிய ஸ்ரீ மகாதேவர் யோக பைரவாஷ்டமி நாள் தான். பொதுவாகவே தேய்பிறை அஷ்டமிங்கிறது பைரவருக்கு மிகவும் விசேஷ நாள். இந்த தேய்பிறை அஷ்டமிங்கிறது பைரவர் பிறந்த நாளாகவும் பைரவர் அவதரித்த நாளாகவும் கருதப்படுகிறது. இந்த தேய்பிறை அஷ்டமிங்கிறது சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த நாளாகவும் இருக்கு. மகாதேவர்னாலே எம்பெருமான் ஈசன். அப்படிப்பட்ட மகாதேவர் யோகத்தில் வரக்கூடிய இந்த பைரவாஷ்டமி நாள் கடக ராசிக்கு கஷ்டத்தை நீக்கக்கூடிய வேலையை செய்யும், கவலைகளை நீக்கும், பட்ட கடனை குறைக்கலாம். இது வரைக்கும் வாங்கின கடன்ல ஒரு பைசா கூட கட்ட முடியல, வட்டி கூட கட்டல, அவமானமும் வேதனையும் தான் மிஞ்சுதுன்னு சொன்னவர்களுக்கெல்லாம் உங்களோட கஷ்டத்தை நீங்க குறைத்து கொள்வதற்கும், உங்களோட பிரச்சனைகளை நீக்கிக் கொள்வதற்கும், உங்களோட வேதனையிலிருந்து நீங்க வெளியில் வருவதற்கும் இந்த நாள் தான் அருமையான நாள். எப்பெல்லாம் ஒரு மனிதனின் வாழ்க்கையில கஷ்டம் வருதோ நிச்சயமாக அந்த கஷ்டத்திலிருந்து வெளியில் வருவதற்கு ஒரு வழி இருக்கும். அந்த வழி உங்களுக்கு தென்படுவதற்கும் அந்த வழி காண்பிக்கப்படுவதற்கும் இந்த நாள் சிறந்த நாள். உங்க கடன் குறையணுமா? உங்க கஷ்டம் தீரணுமா? தீராத நோய் தீரணுமா? அவமானத்திலிருந்து வெளியில வரணுமா? செஞ்ச தப்புக்கு ஒரு அவமானம், ஒரு தண்டனை அனுபவிச்சா பரவாயில்ல, செய்யாத தப்புக்கு யாரோ செஞ்சதுக்கு வீண் பழியெல்லாம் நம்ம சுமக்கிறோம் அப்படிங்கிற அந்த நிலைமையிலிருந்து நீங்க வெளியில் வருவதற்கு இந்த நாள்ல, அதாவது ஸ்ரீ மகாதேவர் யோக பைரவாஷ்டமி தான் முழுமையான பெயர். மகாதேவர்ங்கிறது சிவபெருமான், பைரவருக்கு பிடித்த அஷ்டமி நாள்ல வரக்கூடிய இந்த யோகம் உங்கள் கஷ்டத்தை தீர்ப்பதற்கு இறைவனே உங்களுக்கு வடிவமைத்து கொடுத்த ஒரு நாள். இந்த நாள்ல இந்த மகாதேவர் யோக பைரவாஷ்டமி பூஜையில கலந்து கொள்வது மிக மிக விசேஷம்.
கடக ராசிக்கு அஷ்டமச்சனி தீரலைங்கிற கவலை இருக்குன்னா இந்த பூஜையில கலந்துகிட்டாதான் கஷ்டம் நீங்கும். எத்தனை கஷ்டம் வந்தாலும் அதுல இருந்து வெளியில வந்துருவோங்கிற நம்பிக்கையோட தான் கடக ராசி ஒவ்வொரு நாளையும் நகர்த்திட்டு இருந்தீங்க. இன்னைக்கு உங்களோட பிரச்சனையும் சிக்கலும் தீர்வதற்கு சிவபெருமானும் பைரவரும் இணைந்து ஒதுக்கி கொடுத்த ஒரு நாள். இந்த நாள் கடக ராசிக்கு எதனால சிறப்பு அப்படின்னா, கடக ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருக்கும் சனியால் ஏற்படும் சிக்கல் தான் அஷ்டமச்சனி. அந்த சனி பகவான் தான் இந்த பைரவருக்கு குருவாகவும் ஆசானாகவும் கருதப்படக்கூடியவர். அப்படி சொல்லக்கூடிய இந்த சனியின் தாக்கத்தை, சனியின் பிடியை உங்களுக்கு விலக்கிக் கொள்வதற்கும் அதை நல்ல விதத்தில் யோககரமான நாளாக மாற்றிக் கொள்வதற்கு இந்த பைரவாஷ்டமி நாள் மிக மிக விசேஷமாக உங்களுக்கு பலனை தரும். இந்த மகாதேவர் யோக பைரவாஷ்டமிங்கிறது தான் சிவபெருமான் மக்களை நேரடியாக சந்தித்து மக்கள் கொடுக்கும் எந்த ஒரு பொருளையும் தன் கையால் ஏந்தி அதை வாங்கி சந்தோஷமாக எடுத்துக்கொள்வதாக சொல்வதுண்டு. இதுதான் நம்ம புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட இந்த நாள்ல சிவபெருமானின் காவலனாக, பாதுகாவலராக, மந்திரியாக, சேனாதிபதியாக, படைத்தளபதியாக சொல்லக்கூடிய பைரவருக்கு உகந்த நாளாக இருப்பதால் இந்த நாள்ல பெரும்பாலான சிவ ஆலயங்களில் சிவனின் ஆபரணங்களை, நகைகளை பைரவருக்கு சூடி அந்த நாள்ல தரிசனம் மேற்கொள்வார்கள். அப்படி உன்னதமான நாள் தான் இந்த பைரவாஷ்டமி. இந்த நாள்ல ஸ்ரீ மகாதேவர் யோக பைரவாஷ்டமி ஹோமத்துல கலந்து கொள்வது கஷ்டத்தை, கவலையை, கண்ணீரை, பிரச்சனையை, துக்கத்தை, துயரத்தை நீக்கும். அதுதான் சாஸ்திர விதி. அப்ப அந்த சாஸ்திர விதியை சரியாக பயன்படுத்தி இந்த நாளில் எங்க பைரவர் ஆலயத்தில் ஹோமம் நடந்தாலும் அதுல கலந்துக்கிறது விசேஷம். அந்த ஹோமத்துல அமர்ந்து உங்க கையாலேயே ஹோம பொருட்களை, மூலிகைகளை, ஹோம வஸ்துக்களை, வஸ்திரங்களை சமர்ப்பிப்பது விசேஷம். அந்த நாளில் நடக்கக்கூடிய அபிஷேகத்தில் உங்க கையால பால், இளநீர், பன்னீர், சந்தனம், மஞ்சள், விபூதி, திருமஞ்சன பொடி இது போன்ற திரவியங்களால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்வது இன்னும் விசேஷம். இந்த ஸ்ரீ மகாதேவர் யோக பைரவாஷ்டமி ஹோமம்ங்கிறது உலகின் முதல் அஷ்டலக்ஷ்மி நவக்கிரக பைரவர் திருக்கோவில்ல நடக்குது. இந்த கோவில் சேலம் மாவட்டத்துல தலைவாசல் பகுதியில அமைந்திருக்கு. சேலத்திலிருந்து 70 கிலோமீட்டர் தொலைவிலையும், கள்ளக்குறிச்சியிலிருந்து வந்தீங்கன்னா 30 கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த கோவில் இருக்கு. பேருந்து நிறுத்தத்துக்கு பெயர் தலைவாசல். அங்கிருந்து 2 கிலோமீட்டர்ல இந்த உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவில் இருக்கு. இந்த ஆலயத்துக்கு உள்ளூர் பேருந்தும் உண்டு, ஆட்டோ ஃபெசிலிட்டியும் நிறைய இருக்கு. நீங்க வந்து தலைவாசல்ல இறங்கிட்டீங்கனாலே நிறைய ஆட்டோ இருக்கு, நீங்க அதுல வந்துடலாம். இந்த ஹோமத்துக்கு வரத்துக்கு இன்னும் ரொம்ப ஷார்ட் டைம் இருக்கிறதுனால ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செஞ்சுக்கிங்க. முன்பதிவு செஞ்சுட்டு இந்த ஹோமம் மதியம் 4 மணிக்கு தொடங்கி ஹோமம் முடிந்த பிறகு, பூர்ணாகதி நடைபெற்ற பிறகு பைரவருக்கு அபிஷேகமும் சிறப்பு அலங்காரமும் உபச்சாரங்களும் நடைபெறும். அதன் பிறகு பிரசாதம் பெற்று ஒரு 7 மணியிலிருந்து 7:30 மணிக்குள்ள நீங்க திரும்ப கிளம்பிடலாம். இந்த ஹோமம் மிக மிக விசேஷமான மந்திரங்களாலும் பைரவருக்கு பிடித்த சிவனுக்கு பிடித்த மந்திரங்களால் இந்த ஹோமம் நடைபெறும். சர்வ சுத்தமாக அனைத்து ஆவர்த்தியங்களையும் ஆகம விதிப்படி சொல்லி இந்த ஹோமத்தை சிறப்பாக நானே முன்னாடி இருந்து நடத்துறோம். என்னோடு சேர்ந்து கலந்துக்கலாம். நம்ம எல்லோருமே பைரவரின் அருளோடு அஷ்டமச்சனிங்கிறது கஷ்டத்தை கொடுத்தது மறுக்கல, கவலையை கொடுத்ததை மறுக்கல. எல்லா விதத்திலையும் நீங்க ஒரு மன இறுக்கத்தோட மன பயத்தோட தனிமையாக நம்ம இருக்கிற மாதிரியான வாழ்க்கையை சந்திச்சிருப்பீங்க. குடும்பம் கூட நமக்கு ஆறுதலா இல்லை. பழகியவர்கள், நட்போடு இருந்தவர்கள் இப்ப நமக்கு எதிரியாக இருக்காங்க. தொழில்ல கடுமையான போட்டி, சமாளிக்கவே முடியல. வியாபாரத்துல சரக்குகள் எல்லாம் அப்படியே தேங்கி கிடக்குது. இன்னும் சில காலத்துல எக்ஸ்பைரி ஆயிடுமோ, இல்லது நமக்கான முதல் பெரிய அளவுல முடங்கிடுச்சோன்னு பயந்து இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த ஹோமம் பெரிய அளவுல பலன் தரும். ஒவ்வொரு மனிதனுக்கும் கஷ்டத்திலிருந்து வெளியில் வருவதற்காக தான் இறைவன் விசேஷ தினங்களை, விசேஷ நாட்களை, பண்டிகைகளை, சில யோகங்களை கொடுத்திருக்கார். ஜோதிடத்தில் 3500க்கும் மேற்பட்ட யோகங்கள் உண்டு. அதுல சிறந்த யோகங்கள்ல ஒண்ணுதான் இந்த யோகம். இந்த யோகத்தை சிறப்பாக பயன்படுத்துங்க. வேலையில இருக்கோம், கடுமையான நெருக்கடி, வேலையிலிருந்து வெளியில வந்துருவோமா, அல்லது வேலையை விட்டு வந்துட்டோம், அடுத்த வேலை சரியா கிடைக்கல, இருக்கிற வேலையிலிருந்து போன்னு சொல்றாங்க. கடுமையாக உழைச்சி நிறைய அந்த நிறுவனத்துக்காக பாடுபட்ட நம்மளைவே இன்னைக்கு வேணும்னா இரு, இல்லைன்னா போன்னு சொல்ற அளவுக்கு மிரட்டுறாங்க. அப்படின்னா நல்ல வேலை கிடைக்கும். யாரோட நெருக்கடிக்கும் யாரோட கஷ்டத்தைக்கும் யாருக்கும் அடிபணியாத ஒரு அருமையான வாழ்க்கை அமையணுமா? கண் திருஷ்டினாலையும் பில்லி சூன்யத்தினாலையும் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? எதிரிகள் வட்டம் போட்டு உங்களை திட்டமிட்டு கவுக்குறாங்களா? அதிலிருந்து வெளியில் வரலாம். உங்களோட இடம், சொத்து அபகரிக்கப்பட்டிருக்கா? ஏதாவது ஒரு பொருள் திருடிட்டு போயிட்டாங்க, அந்த திருடு போனது யாருன்னு கூட நமக்கு தெரியும், ஆனா கேட்க முடியலையா? கண்டிப்பாக நீங்க இறைவனிடம் முறையிடலாம். ஒரு சொந்தக்காரங்க ஒரு பொருள் எடுத்துட்டாங்க, நண்பர் ஒண்ணு எடுத்துட்டு போயிட்டார், எப்படி கேட்கறது அப்படின்னு உங்களுக்கு ரொம்ப தயக்கமா இருக்கா? கடவுளிடம் முறையிடுங்க. இந்த நாளில் முறையிடுங்கள். உங்க சொத்தை அபகரிச்சுட்டாங்க, உங்ககிட்ட பணத்தை வாங்கிட்டு கொடுக்கல, இழுத்தடிக்கிறாங்க, 1000 காரணம் சொல்றாங்க, அவசரம்னு கேட்டாங்க. அந்த நேரத்துல ஒரு பாண்டு பத்திரம் வாங்காம, ஒரு செக் வாங்காம, அக்கௌண்ட்ல அனுப்பாம ஹார்ட் கேஷா கையில் எடுத்து கொடுத்தோம். இன்னைக்கு அந்த காசை திருப்பி கேட்டா நம்ம கிட்ட ஒழுங்கா பேசல, கொடுக்க மாட்டாங்க, ஏதோ ஏதோ சொல்றாங்க, முடிஞ்சதை பாத்துக்கன்னு கூட சொல்றாங்க. இந்த முடிஞ்சதை பாத்துக்கன்னு சொல்லிட்டாங்கன்னா ஒண்ணுமே யோசிக்காதீங்க. இந்த நாள்ல பைரவரிடம் முறையிடுங்க. சிவபெருமானின் சொத்துக்களை பாதுகாக்கிறது தான் பைரவரின் வேலைன்னு ஒண்ணு சொல்லுவோம். அதனாலதான் சிவன் கோவில்ல கடைசியாக ஒவ்வொரு நாள் இரவும் கடைசியாக பூஜை செய்த பிறகு பைரவருக்கு பூஜை செய்து கோவிலின் சாவியை பைரவரிடம் ஒப்படைப்பதாக மரபு.
அநேக சிவன் கோவில்ல நீங்க அதை பார்த்திருக்கலாம். அப்படிப்பட்ட பைரவர் சிவனின் யோக நாளில் சிவனின் ஆபரணங்களை அணிந்து காட்சி தரக்கூடிய இந்த நாளில் உங்களோட இழந்த பொருட்களையும் இழந்த கௌரவத்தையும் பதவியையும் உங்களோட மதிப்பையும் உங்களோட நல்ல பெயரையும் சமுதாயத்தில் இழந்த எல்லாவற்றையும் உங்களுக்கு திருப்பி கொடுப்பார். எல்லாத்தையும் தோத்துட்டு வெறாளா வந்து நிக்கிறியே, அன்னைக்கே நான் சொன்ன குடும்பம் கூட உங்களை மதிக்காத நிலைமை. அந்த மதிக்காத நிலையிலிருந்து நீங்க வெளியில் வருவதற்கு இந்த ஹோமம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதிர்ஷ்டத்தையும் அற்புதத்தையும் அள்ளித்தரும். இது ஒண்ணுதான் கடைசின்னு நினைச்சு செய்யுங்க. உறுதியாக இறைவன் உங்களுக்காக நீங்க அவரை நோக்கி ஒரு படி எடுத்து வையுங்கள். பைரவரும் சிவபெருமானும் உங்களுக்காக 1000 அடி எடுத்து வைத்து உங்கள் சிக்கலை உடனடியாக தீர்த்து வைப்பார். இந்த ஹோமத்துக்கு வரும்போது எதை வேணாலும் நீங்க வாங்கிட்டு வரலாம். ஹோமத்துல போடக்கூடிய சமித்துக்களோ அல்லது பொருட்கள் குங்குலியமா இருக்கலாம், தேனாக இருக்கலாம், எது வேணாலும் வாங்கிட்டு வரலாம். அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் வாங்கிட்டு வரலாம். வஸ்திரங்கள், பட்டு வேஷ்டி வாங்கிட்டு வரலாம் பைரவருக்கு சாத்துறதுக்கு, அல்லது ஹோமத்துல பூர்ணாகதி போடுறதுக்கான பட்டு வேஷ்டி வாங்கிட்டு வரலாம். நீங்க எது வேணாலும் வாங்கிட்டு வரலாம். அனைத்தையும் பைரவருக்கு சாத்தி உங்களுக்கு நல்ல ஒரு தரிசனமும் நல்ல ஒரு சிக்கல் இல்லாத வாழ்க்கையும் துன்பம் இல்லாத வாழ்க்கையும் துயரம் இல்லாத ஒரு நிலைமையும் அஷ்டமச்சனி கொடுத்த அனைத்தையும் பைரவரின் அருளால் நீங்கி நல்லதொரு வாழ்க்கையை, சிறப்பான வாழ்க்கையை பெற்று நிச்சயமாக நீங்கள் சமுதாயத்தில் ஒரு உயர்ந்த மனிதராக, சிறந்த மனிதராக, உலகம் போற்றும் உத்தமராக வாழும் ஒரு பாக்கியம் கிடைக்கும். அதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். இதே போல் இன்னொரு சிறந்த வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.